இப்போ ஒரு thirty to forty thousand salary வாங்கக்கூடிய ஒரு நபரை நம்ம எடுத்துப்போம். அவர் வந்து அவருடைய சில்ட்ரன் எஜுகேஷனுக்கு என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு? அவர்
மியூச்சுவல் ஃபண்டில் பன்னெண்டு பர்சன்ட் எதிர்பார்க்க முடியும். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் மாதம் ஒரு இரண்டாயிரமோ ஒரு மூவாயிரமோ அந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஆனுவலாக ஒரு தடவை நீங்கள் ரெவ்யூ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக குழந்தையோட படிப்பை நல்லா பிளான் பண்ண முடியும்.
காமாக வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு எப்படி அவங்க சேமிப்பை தொடங்கலாம்?
இப்போ இந்த ஒன் இயருக்குள்ளே ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணணும்னா நான் தயவு செஞ்சு அவங்ககிட்ட என்ன சொல்லுவேன்னா, ரெக்கரிங் டெபாசிட்டில் போடுறது ரொம்ப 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 நல்லது. மியூச்சுவல் ஃபண்டில் போட்ட உடனே ஏதோ ஒரு காரணத்துக்காக அமெரிக்காவில் ஒரு எலெக்ஷன் நடக்குது, அந்த எலெக்ஷனில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது அப்படிங்கும் போது மார்க்கெட் சந்தை ஒரு பதினஞ்சு பர்சன்ட் விழுந்துடுத்து அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவரால் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாது. போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டி வந்து ஒரு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டியில் ஒரு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
Post office R D preferable. இப்போ வெளிநாட்டில் போய் ஒருத்தர் படிக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபினான்ஷியலாக அவர்கிட்ட இருக்கும்?
என்னோட சம்பளமே மூணு லட்சம் தான் இருக்குது அப்படிங்கும்போது குழந்தையோட படிப்பு வந்து நான் ஐம்பதாயிரம் அதுக்கு வந்து அலோகேட் பண்ண முடியாது. ஏன்னா வீட்டு வாடகை கட்டணும், அதுக்கப்புறம் வீடை ரன் பண்ணணும், ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வந்ததுன்னா நான் மீட் அவுட் பண்ணணும், ப்ளஸ் கோவிட் மாதிரி ஏதாவது வந்ததுன்னா அந்த டைமில் எனக்கு வேலை இல்லாமல் இருக்கும். ஸோ அப்போ நான் வந்து என்ன சொல்வேன்னா, உங்களுடைய ஆனுவல் இன்கம் ஆனுவல் இன்கம் வந்து ஒரு டென் லேக்ஸ் அண்ட் எபோவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது வந்து யூஸ் ஆகும்னு சொல்லுவேன்.
பேரண்ட்ஸ் எல்லாமே இந்த மே மாதம் வந்துருச்சு அப்படின்னாலே வந்து ரொம்ப ஒரி பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ஜூன் மந்த் வந்து ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கட்டணும். இப்போ ஒரு ப்ரிப்பரேஷனே இல்லாமல் தான் பொதுவாகவே பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. இன்கேஸ் அவங்க வந்து நெக்ஸ்ட் இயர் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த கான்வர்சேஷனை வச்சுக்கலாம் சார். இப்போ நெக்ஸ்ட் இயர் அவங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் காமாக வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு எப்படி அவங்க சேமிப்பை தொடங்கலாம்?
சார் இப்போ வந்து நெக்ஸ்ட் இயர் பற்றி பேசுனீங்கன்னா ஒன் இயர் தான் பேசுகிறீங்க. இப்போ இந்த ஒன் இயருக்குள்ளே ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணணும்னா நான் தயவு செஞ்சு அவங்ககிட்ட என்ன சொல்லுவேன்னா, ரெக்கரிங் டெபாசிட்டில் போடுறது ரொம்ப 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 நல்லது.
ஆர்டியில் போட சொல்.
ஆர்டியில் போடுறது, ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய டைம் ஃப்ரேம் வந்து ஒன் இயர் தான் கொடுக்குறீங்க. இப்போ நான் அவர் வந்து மியூச்சுவல் ஃபண்டை நான் போட சொல்கிறேன்னு சொல்லுங்கள். மியூச்சுவல் ஃபண்டில் போட்ட உடனே ஏதோ ஒரு காரணத்துக்காக அமெரிக்காவில் ஒரு எலெக்ஷன் நடக்குது, அந்த எலெக்ஷனில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது அப்படிங்கும் போது மார்க்கெட் சந்தை ஒரு பதினஞ்சு பர்சன்ட் விழுந்துடுத்து அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவரால் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாது.
இப்போ நீங்கள் சொல்கிறது போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டியை சொல்கிறீங்களா, இல்லை பேங்க்லேயே நம்ம ஆர்டி போடலாம்னு சொல்கிறீங்க?
போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டி வந்து ஒரு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டியில் ஒரு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஆனால் இவரால் வந்து மாதம் மாதம் அங்கே போய் இருந்து போட முடியுமா, ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரியாது.
Post office R D preferable.
Post office R D வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தி கொடுக்கும். இதை விட நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, இந்த ஸ்மால் சேவிங்ஸ் பேங்க்னு சொல்கிறாங்கல்ல, ஈக்விட்டாஸ் அந்த மாதிரி, ஆர்பிஎல் அந்த மாதிரி பேங்க்கில் கூட உங்களுக்கு ஒன் இயர் ஆர்டி போட்டிங்கன்னா கொஞ்சம் பெட்டர். எங்ககிட்ட வந்தீங்கன்னா நான் லிக்விட் மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்லுவேன். லிக்விட் மியூச்சுவல் ஃபண்ட் ஆறரை பர்சன்ட்லேருந்து ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு இந்த ரேஞ்சில் எப்படி வேணால் இருக்கலாம், கீழேயும் போகலாம் மேலேயும் போகலாம். லிக்விட் ஃபண்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃபாக இருக்கும். கண்டிப்பாக வேறு எந்த விதமான ஃபண்டும் ஒன் இயர் டைம் ஃப்ரேமுக்கு யூஸ் பண்ணாதீங்க.
இப்போ நிறையா பேர் வந்து கடன் வாங்கி ஃபீஸ் கட்டுவாங்க சார். கடன் வாங்கி ஃபீஸ் கட்டலாமா? அதுக்கு வேறு என்ன ஆல்டர்னேட்டிவான மெத்தட்ஸ் இருக்குது?
கண்டிப்பாக வந்து எல்லாரும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, என்னோட நண்பர்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து கிட்னியை கூட விற்றுட்டு என் குழந்தைய படிக்க வைப்பேன் அப்படிம்பார். இப்போ ஒரு குழந்தைக்கு பொறுத்தளவுக்கு ஒரு மூணு விதமான செலவு வந்து ரொம்ப முக்கியமான செலவுன்னு சொல்லுவேன். ஒன்று வந்து படிப்பு அப்படிங்கிறது ஒரு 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 முக்கியமான செலவு. ரெண்டாவது வந்து குழந்தையோட கல்யாணம், திருமணம், நம்ம திருமணத்தை விட அது ஒரு நல்ல ஒரு ஃபா இது பண்ணணும் அப்படிங்கிறது ரெண்டாவது. மூணாவது இந்த குழந்தைய வந்து மேற்படிப்பு படிக்கிறதுக்காகவோ இல்லைன்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதோ, இது மூணு விதமான எக்ஸ்பென்ஸ். நான் இதில் வந்து என்ன சொல்லுவேன்னா, இந்த கல்யாணத்தை தவிர அது ஒரு ஆடம்பரமாக பண்ணாமல் மற்ற ரெண்டுத்துக்கு செலவழிக்கிறதுல தவறே கிடையாது. அதே டைமில் கடன் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்க கண்டிப்பாக ஒரு சோஷியல் ப்ரெஷர் வர ஆரம்பிச்சிடுது. இந்த கடன் வாங்குறது வந்து இப்போ கேஜி படிக்கிற குழந்தைங்களுக்காகவோ இல்லை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்களுக்காகவோ நீங்கள் கடன் வாங்கி பண்ணீங்கன்னா அதனுடைய சுமை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக தெரியும். அதே வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபாரினுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறீங்க, அதாவது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது உங்களோட குழந்தைங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு, நீங்கள் ஃபாரினுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஜாயிண்ட் எஜுகேஷனல் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா அது தவறு கிடையாது. ஏன்னா அப்போ உங்களோட குழந்தைங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட், அது அந்த படிப்பினுடைய இன்ட்ரெஸ்ட் தெரிகிறது. அந்த டைமில் அவங்களும் ஒரு ஜாயிண்ட்டாக வந்து அந்த லோன் எடுக்கிறதுனால அவங்க வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து மீட் அவுட் பண்ணுவாங்க.
யூகேஜி எல்கேஜிலாம் படிக்க வைக்கிறதுக்கு கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக யூகேஜி எல்கேஜி படிக்கிறதுக்கு கடன் வாங்கக்கூடாது
மே மேல் படிப்பு படிக்கிறதுக்கு வேணால் நம்ம கடன் வாங்கலாம், அதில் ஒரு அர்த்தம் இருக்குது.
கண்டிப்பாக. இப்போ வந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் வந்து computer science, BTech computer science தான் இப்போ எல்லாரும் ஜாயின் பண்ணணும்னு பார்க்குறாங்க. இந்த வருஷத்தில் உள்ள ப்ரைவேட் காலேஜ் ஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. போ four point seven five lakhs per annum. இதே ஒரு நாலு வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய் வருது. ஸோ ஒருத்தர் வந்து குழந்தைய படிக்க வைக்கணும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிக்க வைக்கணும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல படிக்க வைக்கக்கூடாது. எப்போ குழந்தை பிறந்ததோ, இப்போ குழந்தை இன்றைக்கி பிறந்துடுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க மாதாந்திரமாக நீங்கள் சேவ் பண்ண ஆரம்பிக்கணும்.
இப்போ அதை தான் நான் கேட்கணும்னு நினச்சேன். இப்போ ஒரு லாங் டேர்மாக வந்து குழந்தைகளுக்கான படிப்புக்கு நம்ம சேமிக்கணும்னா அதுக்கு என்ன மாதிரி மெத்தட்ஸ் இருக்குது சார்?
ரொம்ப அருமையான கேள்வி. இதுக்கு வந்து மூணு விதமான சொல்யூஷன் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு சொல்யூஷன் வந்து என்ன சொல்லுவேன்னா, ரொம்ப ரொம்ப சேஃபான சொல்யூஷன். சேஃப் சொல்யூஷனாக உங்களுக்கு ரிஸ்கே கிடையாது. அந்த ரிஸ்கஸ் இல்லாத சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல்லே நிறைய வீடியோ போட்டிருப்போம். செல்வ மகன் செல்வ மகள் திட்டம். அது வந்து எட்டு புள்ளி ஒரு பர்சன்ட் கொடுக்கும். உங்களுக்கு லிக்விடிட்டியும் இருக்காது. கரெக்டாக குழந்தையோட படிப்புக்கும் குழந்தையோட கல்யாணத்துக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒரு பதினெட்டு வயசு அதுதான் இருக்கிறதுலேயே சேஃபு, கொஞ்சம் பெட்டர் திட்டம். ஆனால் இந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சில்ட்ரன்ஸ் எஜுகேஷனல் பிளான் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சுருக்காங்க. என்ன பண்ணுவாங்க, சைல்டே ஒரு இன்சூர் மாதிரி போட்டுட்டு நீங்கள் வந்து ஏழு வருஷத்துக்கு ஏழு லட்சம் கட்டுங்க, அது கரெக்டாக ஒரு பத்து வருஷம் கழிச்சதுக்கப்புறம் ஒரு பத்து லட்சம் வரும், ஏன்னா உங்களுக்கு ஒரு மூன்று லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா வரும், கரெக்டாக ஸ்கூல் ஃபீஸோ காலேஜ் ஃபீஸோ உங்களால் கட்ட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்ட் தான் வரும், அதுக்கு மேலே வராது. நீங்கள் சில்ட்ரன்ஸ் அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்கீம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது பெட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இதே வந்து நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, மூணாவது வந்து என்ன சொல்லுவேன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். இந்த மியூச்சுவல் ஃபண்டில் பொறுத்தளவுக்கு உங்களுடைய ரிஸ்க் அசஸ்மெண்ட்டை வந்து நம்ம அசஸ் பண்ணணும். நீங்கள் ரொம்ப ரொம்ப கான்சர்வேட்டிவான இன்வெஸ்டர் இல்லைனா ஒரு மாடரேட்டான இன்வெஸ்டர் அப்படின்னா நான் வந்து ஜென்ரலாக என்ன சொல்லுவேன்னா, ஒரு ரெகுலர் சேவிங்ஸ் ஃபண்டோ இல்லை அதுலேயும் வந்து உங்களுக்கு சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் பிளான்னு ஒன்று இருக்குது. இப்போ ஹெச்டிஎஃப்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. எஸ்பிஐயில் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ மியூச்சுவல் சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா மார்க்கெட் ஏற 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 ஈக்விட்டி லெவலை கம்மி பண்ணிக்கிட்டே வருவாங்க. மார்க்கெட் விழ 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 கீழே விழும் போது ஈக்விட்டியோட எக்ஸ்போஷர் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போவாங்க. இந்த மாதிரி ஃபண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வந்து குழந்தை பிறந்ததுலேருந்தே சேவ் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா இந்த இருபது லட்சம்லாம் ஈஸியாக பே பண்ணிடலாம்.
இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரையும் ஒரு பையன் வந்து சிபிஎஸ்சியில் படிக்கிறாரு அப்படின்னா எப்படி அந்த குழந்தைகளுடைய ஸ்கூல் ஃபீஸை வந்து கட்டுறதுக்கு பிளான் பண்ணலாம்?
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் சிபிஎஸ்சி அப்படிங்கிற ஒரு வேர்டு யூஸ் பண்ணீங்க. சிபிஎஸ்சி ஸ்கூல் எல்லாமே மினிமம் ஒரு ஐம்பதாயிரம் கண்டிப்பாக. இப்போ சென்னை மாதிரி ஒரு மாநகர பெருநகரத்தில் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ஐம்பதாயிரம் இல்லாமல் உங்களால் வந்து குழந்தைய படிக்க வைக்க முடியாது. இப்போ எனக்கு சம்பளம் வந்து எனக்கு வந்து வருட சம்பளம் வந்து பத்து லட்சம் ரூபாய் இல்லைன்னா அதுக்கும் மேலாக இருந்ததுன்னா இந்த ஐம்பதாயிரம் கொடுக்கறது தவறே கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். ஸோ நான் வந்து அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இதுக்கு என்ன தான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இப்போ என்னோட சம்பளமே வந்து ரெண்டு லட்சம், என்னோட சம்பளமே மூணு லட்சம் தான் இருக்குது அப்படிங்கும்போது எனக்கு மூணு லட்சம் இருக்கும் போது குழந்தையோட படிப்பு வந்து நான் ஐம்பதாயிரம் அதுக்கு வந்து அலோகேட் பண்ண முடியாது. ஏன்னா வீட்டு வாடகை கட்டணும், அதுக்கப்புறம் வீடை ரன் பண்ணணும், ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வந்ததுன்னா நான் மீட் அவுட் பண்ணணும், ப்ளஸ் கோவிட் மாதிரி ஏதாவது வந்ததுன்னா அந்த டைமில் எனக்கு வேலை இல்லாமல் இருக்கும். ஸோ அப்போ நான் வந்து என்ன சொல்வேன்னா, உங்களுடைய ஆனுவல் இன்கம் ஆனுவல் இன்கம் வந்து ஒரு டென் லேக்ஸ் அண்ட் எபோவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது வந்து யூஸ் ஆகும்னு சொல்லுவேன்.
இப்போ ஒரு thirty to forty thousand salary வாங்கக்கூடிய ஒரு நபரை நம்ம எடுத்துப்போம். இப்போ அவர் வந்து அவருடைய சில்ட்ரன் எஜுகேஷனுக்கு என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அவருக்கு?
ஓகே, ஒரு முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா அவருக்கு வந்து ஒரு குழந்தையா இரண்டு குழந்தையா அப்படிங்கிறது பார்க்கணும். ஸோ படிப்பு பொறுத்த அளவுக்கு எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைகிட்டயோ ஒரு எல்கேஜி படிக்கிற குழந்தைகிட்ட நீ போய் மேலே வந்து டாக்டர் படிப்பீங்களா, இன்ஜினியர் படிப்பீங்களா, இல்லை சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் தணிக்கை உள்ள தணிக்கை உள்ள ஜாப்ஸ் படிக்க போகிறீங்களா, இல்லை விஷு விஸ்காம் படிக்க போகிறீங்களான்னு நமக்கு தெரியவே தெரியாது. அப்போ நம்ம என்ன பண்ணிடணும்னா நம்ம மைண்டில் வந்து ஒரு கோல் செட் பண்ணி வச்சிடணும். என்ன செட் பண்ணி வச்சிடணும்னாக்கா, ஓகே நம்ம வந்து நம்மளுடைய பேக்ரவுண்ட் வந்து let's say engineering பேக்ரவுண்ட்லேருந்து நான் வர்றோம் அப்படின்னா அந்த குழந்தைக்கு இன்னைக்கு உள்ள விலையில ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு, அதாவது டுடேஸ் காஸ்ட்டில் டென் லேக்ஸு, அது ஒரு டுவெல் இயர்ஸ் கழிச்சதுக்கப்புறம் இவ்வளோ வரும் அப்படின்னு அதுக்கு ஒரு இன்ஃப்ளேஷன் போட்டு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அட்லீஸ்ட் ஈஸியாக இருபது லட்சம் ரூபாய் வரும். அப்போ அந்த இருபது லட்ச ரூபா வரும்போது நீங்கள் வந்து ஒரு லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு பன்னெண்டு பர்சன்ட் வந்து you can expect mutual ஃபண்டில் பன்னெண்டு பர்சன்ட் எதிர்பார்க்க முடியும். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் மாதம் ஒரு இரண்டாயிரமோ ஒரு மூவாயிரமோ அந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஆனுவலாக ஒரு தடவை நீங்கள் ரெவ்யூ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக குழந்தையோட படிப்பை நல்லா பிளான் பண்ண முடியும்.
இப்போ நம்ம பிகினிங் ஆஃப் the கான்வர்சேஷனில் பேசணும். அதாவது வந்து நம்ம ப்ரைமரி எஜுகேஷனுக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. நீங்கள் கடன்லாம் வாங்குற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஹையர் எஜுகேஷன் போகிறப்ப கடன் வாங்கலாம், அது வந்து பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இப்போ வெளிநாட்டில் போய் ஒருத்தர் படிக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபினான்ஷியலாக அவர்கிட்ட இருக்கணும்?
சார், போன வாரம் வந்து ஐஐடி ரிசர்ச் பார்க்கில் ஒரு மீட்டிங் நடந்தது.
அந்த மீட்டிங்கில் வந்து என்னை வந்து ஃபினான்ஸ் பற்றி பேச சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. யங் யங் பீப்புள், இருபத்தேழு இருபத்தெட்டு வயசில் ரெண்டு மூணு பேர் வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்காவில் போய் படிக்க படிச்சிருக்காங்க போஸ்ட் கிராஜுவேஷன். ஆனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா லோன் வாங்கி படிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த ஹெச் ஒன் பி அப்படின்னு சொல்லுவோம். ஹெச் ஒன் பின்னா ஒரு அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணலாம், ஆறு வருஷம் ஒர்க் பண்ணலாம். அது லாட்ரியில் அவங்களுக்கு கிடைக்கல. இப்போ அவங்க திரும்பி வந்துட்டாங்க. திரும்பி வந்ததுக்கப்புறம் இப்போ என்ன ஆகுதுன்னா ஒவ்வொரு மாதமும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இஎம்ஐ மட்டும் கிடைக்க கட்ட வேண்டியதாக இருக்குது. ஆனால் இந்தியாவில் கிடைக்கக்கூடிய சம்பளம், அவங்களோட சம்பளம் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் தான் இருக்குது. ஸோ ஒரு பக்கம் சம்பளம் வந்து அறுபதாயிரம் தான் இருக்குது. அவர் வந்து ஃபாரினில் போய் நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடைக்கும், நம்ம அதுக்கு மேலே ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கும்னு சொல்லி போகிறாரு. ஆனால் அவருக்கு அந்த ஹெச் ஒன் பியில் லாட்ரியில் கிடைக்கல. ஸோ அப்போ நான் வந்து இந்த மாதிரி இருக்க ஒரு சுச்சுவேஷனில் வந்து என்ன சொல்வேன்னா, எது எடுத்தாலும் ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க்ஸ் தான் நீங்கள் வந்து எடுக்கணும். இப்போ ஒரு ஃபாரினுக்கு போகிறீங்க, இப்போ வந்து கனடாக்கு நிறைய பேர் போய் படிக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது. இப்போ கனடாவில் போய் படிக்கும்போது உங்களுக்கு வந்து செலவு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சத்தில் நீங்கள் கனடாவில் போய் படிக்க முடியும். அது வந்து ஒரு அப்பா அம்மா வந்து இருக்கிறத வித்தோ இல்லைனா லோன் எடுத்தோ அனுப்புகிறாங்க. ஆனால் அங்கே போயிட்டு அந்த சேலரி லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஆவரேஜ் சேலரி லெவல் பார்த்தீங்கன்னா கெனடியனில் ஒரு forty thousand dollars fifty thousand dollars தான் ஆரம்ப காலத்தில் இருக்குது. அப்போது அந்த ஸ்டூடெண்ட் வந்து என்ன பண்ண வேணும்னா ரெண்டு ரெண்டு ஜாபாவது பண்ண வேண்டியிருக்கு. அதாவது டே டைமில் ஒரு ஜாபு, ஈவினிங்கில் ஒரு ஜாப் பண்ண போகுது. ஸோ எல்லோரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா நல்லா படித்தாக்கா ஆட்டோமேட்டிக்காக லைஃப் செட்டில் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து அந்த எக்கானமி பொறுத்து இருக்கும், அந்த டைமில் பொறுத்து.
இப்போ நீங்கள் யூஎஸில் ஒர்க் பண்ணீங்க, அங்கே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன மாதிரியான என்விரான்மெண்ட் இருக்குது? அங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுக்கிட்டே ஒர்க் பண்ணலாமா? என்ன மாதிரியான சூழல் இருக்குது?
நான் வந்து என்ன சொல்கிறேன்னா அறுபதுலேருந்து எழுபது percent, sixty to seventy percent of the students are going to U S, அமெரிக்காவுக்கு போகிறவங்க அத்தனை பேருமே வந்து ஏதாவது ஒரு சைடில் ஒரு ஜாப் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அந்த ப்ரொஃபஸர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த ப்ரொஃபஸருக்கு வந்து கிராண்ட் கிடைக்கும். அவர் கிராண்ட் கிடைச்சதுன்னா அவர் ஒரு நூறு ப்ராஜெக்ட் பண்ணுறாரு, இல்லை ஒரு ஐம்பது ப்ராஜெக்ட் சின்ன சின்ன ப்ராஜெக்ட் பண்ணுறாருன்னா அவருக்கு கம்பெனிஸ் வந்து அந்த அந்த பணத்தை கொடுக்கும். அதை நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்டாக போய் அவருக்கு ஹெல்ப் பண்ணி நீங்கள் பணத்தை வாங்க முடியும். அதே டைமில் லோ எண்ட் ஜாப்ஸ்ன்னு சொல்லுவோம். லோ எண்ட்னா அதுக்காக தவறுன்னெலாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேஎஃப்சின்னு சொல்கிறோம், மெக்டானல்ட்ஸ்ன்னு சொல்கிறோம், பர்கர் கிங்னு சொல்கிறோம், அந்த மாதிரியே சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறதுன்னு சொல்கிறோம்.
சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறவங்க.
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா seven dollars per hour, eight dollars per hour கொடுக்குறாங்க. இது வந்து காலம் தொட்டு பண்ணக்கூடியது. ஏன்னா அப்பா அம்மாவுக்கு வந்து நம்ம பர்டனாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ என்ன ஆகிடுதுன்னா அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வருது. ஸோ வந்து பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸி கிடையாது அப்படின்னு. ஸோ இது வந்து அந்த காலத்துலேருந்தே வந்து சரி ஒர்க் பண்ணி பண்ணுறது ரொம்ப நல்லது தான். அது ஆக்சுவலாக
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் சார், இப்போ யூஎஸில் போய் ஒருத்தர் படிச்சுட்டு இந்தியா வர்றாரு அப்படின்னா அந்த செட்டில்மெண்ட் ரேஷியோ அப்படின்றது எப்படி இருக்குது? இங்கே இந்தியா வந்த பிறகு அவங்க வந்து வெல் செட்டில்டாக இருக்காங்களா, இல்லை வந்து அவங்களும் இங்கே இந்தியாவில் படித்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடிய நபர்களாக தான் இருக்காங்களா?
இதை வந்து ஒரு மூணு விதத்தில் பார்க்கலாம். ஒன்று வந்து என்னென்னாக்கா, நான் இப்போ யூஎஸ்க்கு போகிறேன், யூஎஸில் போயிட்டு ஒரு இருபது வருஷம் ஒர்க் பண்ணிடுறேன், ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணுறேன்.
என்னோட மனைவியும் என்னோட குழந்தைங்களும் திரும்பி வந்துடணும்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்படின்னு வரும்போது அவங்க வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே வந்து ஒரு சைஸபிள் கார்பஸ் வச்சுருப்பாங்க. இப்போ அந்த சைஸபிள் கார்பஸோடு அவங்க திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்களுக்கு லைஃப்பில் வந்து ஒரு ஒரு நல்ல வெல் செட்டில்டு சீக்கிரமாகவே ரிட்டையர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த விதமான எக்ஸ்ட்ரா லேபரஸும் ஈஸியாக உங்களால் ஹையர் பண்ண முடியாது. இப்போ நமக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், ஒரு ஒரு ஹெல்ப்பர் வேணும் அப்படின்னா அமெரிக்காவில் போய் உடனே ஹையர் பண்ண முடியாது. ஃபுல் டைம், அதாவது முப்பது நாள் வேலை செய்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு டிரைவர் தேர்ட்டி டேஸ் எனக்கு ஒரு டிரைவர் வேணும் அப்படின்னா தேர்ட்டி டேஸும் டிரைவர் கிடைக்காது. இப்போ டிரைவர்லெஸ் கார் வந்துருச்சு. டெஸ்லா மாதிரி பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் உள்ளே போய் உட்காந்து சொன்ன போதும். ஆனால் அந்த டெஸ்லா காருடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அது வந்து ஒரு கோடி ரூபா கூட போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது, கூடவே கூடவே.
கூடவே இருக்கும்.
ஸோ அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு இருபது வருஷம் இருந்துட்டு வந்தார்னா அவரால் வந்து ஒரு வெல் செட்டில்டாக இருக்க முடியும் இங்கே. இதே வந்து ஒரு seven to eight years or ten years வந்து ஒரு அப்ராடில் இருந்துட்டு வந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவர்கிட்ட ஒரு டீசென்ட் அமௌண்ட் ஆஃப் சேவிங்ஸ் இருக்கும். இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு நார்மல் லைஃப் ஸ்டைல் அவரால் பண்ண முடியும். இதே வந்து ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு ஸ்டூடெண்ட் இங்கேருந்து அங்கே போகிறாரு, படிக்கிறாரு, ஒரு மூணே வருஷம் ஒரு நாலு வருஷத்தில் திரும்பி வந்துடுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவர் கடன் சுமை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஒரு கிராஜுவேட் யூஎஸ்லேயே படித்து யூஎஸில் ஒர்க் பண்ணுறாருன்னா அவருடைய மாத சம்பளம் அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய எக்கனாமிக்கு எவ்வளோ இருக்கும்?
சார் அதாவது அது வந்து ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஸ்டேட்டில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. For example east coast and west கோஸ்ட்னு சொல்லுவோம். அந்த ஈஸ்ட் கோஸ்ட் அண்ட் வெஸ்ட் கோஸ்ட்டில் ஒர்க் பண்ணும்போது சிலிகான் வேலின்னு சொல்லுவாங்க. அந்த சிலிகான் வேலியில் பார்த்தீங்கன்னா காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இப்போ நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் இருந்தாலும் ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் இருந்தாலும் உங்களால் வந்து ஒரு நார்மலான வாழ்க்கை தான் உங்களால் வாழ முடியும். ரொம்ப எக்ஸ்பென்சிவாக வாழ முடியாது. இதே வந்து ஒரு சிகாகோவில் ஒரு சபர்ப்ஸில் கொஞ்சம் தள்ளி ஒரு டியர் டூ டியர் த்ரீ சிட்டியில் போய் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு சேலரி வந்தால் கூட you can have a very very decent life. So அதனால் அவர் வந்து எங்கே வேலை செய்கிறாரு, என்ன ரோலில் இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது.
இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்டு உள்ள ஒரு ஐடி எம்ப்ளாயி, யூஎஸில் இருக்கக்கூடிய ஒரு ஐடி எம்ப்ளாயி, அவருக்கும் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த சேலரி டிஃப்ரென்சஸ் அப்படின்றது எப்படி இருக்கும்? ரெண்டு பேருமே இந்தியன்ஸ்னு வச்சுக்கோங்க.
கரெக்ட். நான் இது வந்து ஒன் செகண்ட் ஒரு சின்ன ஒரு ஃபார்முலா மாதிரி சொல்கிறேன், அது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்க்குற நேயர்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்தியாவில் வந்து ஒரு டியர் ஒன் கம்பெனிஸ்ன்னு சொல்லுவேன். டியர் ஒன் கம்பெனிஸ்னால் டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், விப்ரோ இவங்கெல்லாம் வந்து டியர் ஒன் கம்பெனிஸ். இவங்கெல்லாம் எடுக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட் இயர் சேலரி வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் சிக்ஸ் லேக்ஸ் கொடுப்பாங்க மேக்ஸிமம். நல்லா படித்து நல்லா வந்தால் ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ், நல்லா டியர் ஒன் காலேஜில் படிச்சு வந்தால் five lakhs per annum five lakhs கொடுப்பாங்க.
Per annum.
அதுக்கப்புறத்துலேருந்து என்ன ஆகும்னா எவ்ரி ஒன் இயர் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஒரு லட்சத்துலேருந்து ஒன்னேகால் லட்சம் டெஃபினட்டாக அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் கேட்டது வந்து அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்கீங்க. நான் ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் நான் வந்து டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுறேன், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறேன், என்னோட ஆனுவல் அப்ரைசல் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஈஸியாக பத்து லட்ச ரூபா அவரால் சம்பாதிக்க முடியும். ஒரு நல்ல ஒரு வேல்யூ அடிஷனோடு இருந்தாருன்னா, நல்ல லேட்டஸ்ட் ஸ்கில் செட்ஸோடு இருந்தாருன்னா டென் லேக்ஸ் ஈஸியாக வரும்.
Per annum.
Per annum பத்து லட்சம் ஈஸியாக வரும். இதே வந்து அமெரிக்காவில் அங்கே லோக்கலில் படிச்சுட்டு ஒரு இந்தியன் தான், அவர் வந்து சிலிக்கான் வேலியில் ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸில் ஸ்டார்ட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அவருக்கு வருஷத்துக்கு அட்லீஸ்ட் நாலாயிரம் டாலர்லேருந்து ஐயாயிரம் டாலர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் அவர் ஒரு கம்பெனிலேருந்து அடுத்த கம்பெனிக்கு ஜம்ப் பண்ணும்போது என்ன ஆகும்னா அவருடைய salary increase even thirty percent கூட போகலாம், ஃபார்ட்டி பர்சன்ட் கூட இன்க்ரீஸ் ஆகலாம். யூஎஸை பொறுத்தளவுக்கு எப்படின்னா, ஒன்ஸ் அந்த ஹெச் ஒன் பி கரெக்டாக செட் ஆகி இன்னொருத்தரும் ஹெச் ஒன் பி ஸ்பான்சர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னாக்க ஹையர் சேலரி ஜாஸ்தியாக வரக்கூடிய வாய்ப்புகள் யூஎஸ்ல நிறைய இருக்குது.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.